Hello friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான promo என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே சேது வந்து தமிழ்ச்செல்வியை தகாத வார்த்தையில் கேட்டது ரொம்பவே தப்பு தான். அந்த தப்பை உணர்ந்து நம்ம தமிழ்ச்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம தமிழ்ச்செல்வியை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தருவீங்க. இப்போது நம்ம தமிழ்ச்செல்வி நினச்ச மாதிரியே அவங்க சாப்பாடு செஞ்சு வச்சது எல்லாமே காலியாகிடுது. வரவங்க எல்லாருமே சாப்பிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பணம் வச்சுட்டு போகிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தமிழ்ச்செல்வி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம கருப்பு சொல்கிறாங்க, இங்கே பாரு தமிழ், உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி தான்மா இப்போது அந்த கடவுளுமே பண்ணியிருக்காரு. கெடா விருந்தே நடக்கலை பார்த்தியா, எல்லாமே உனக்காக தான். உனக்கு பணம் கொடுக்கணும், அது ஏதாவது ஒரு வழியில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடவுள் நினச்சிருக்கு போல. அதனால தான் கெடா விருந்து நடக்காமல் மொய் விருந்து நடந்திருக்கு. எப்போவும் அந்த கருப்பு சாமி உன் பக்கம்தான் இருக்கும், உன் கூட தான் இருக்கும். ஏன்னா உன் பக்கமும் உண்மையான நியாயமும் தர்மமும் எல்லாமே உன் பக்கம் இருக்குமா. நீ நினச்ச மாதிரியே டாக்டர் ஆயிடுவ, கண்டிப்பாக ஆயிடுவ. இந்த பணத்தை கட்டி டாக்டர் சீட்டு வாங்கி காலேஜில் போயிட்டு நல்லபடியாக படித்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்பு சொல்கிறாங்க. அண்ணா கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக நான் டாக்டர் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வசந்தியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அம்மா எம்முட்டு வந்திருக்கு பணம், எண்ணி பார்த்தியாடி புள்ள அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாருமே எண்ணி பார்க்குறாங்க. அவங்க நினச்சதை விடவே ரொம்பவே அதிகமாக தான் வந்திருக்கு. அம்மா கண்டிப்பாக இந்த பணத்தை வச்சு டாக்டர் சீட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிடி, இங்கே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். பாத்திரமெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டா வாடகை கொடுத்தவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வா நான் போயிட்டு தேய்ச்சி வச்சிடுறேன், கொஞ்ச நேரம் உட்காரு புள்ள, நீயும் ரொம்ப டயர்டாக இருப்ப, ஏன்னா வயிற்றுல குழந்த வேற வச்சுக்கிட்டு இருக்க, அப்படி இருந்தும் நிறைய வேலை செஞ்சுட்ட நீ. சரி சரி இருக்கிற வேலையெல்லாம் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ கொஞ்ச நேரம் உட்காரு புள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசந்தி வந்து அதாவது பாத்திரமெல்லாம் தேய்ச்சி போகிறதுக்காக போகிறாங்க. அப்போது நம்ம தமிழுமே வந்து செய்கிறாங்க. என்னடி உன்னை உட்கார தானே சொன்னேன். அம்மா இருக்கட்டும்மா, நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜாங்கம் வந்து ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா சேது விஷயத்தில், சேது வாழ்க்கை விஷயத்தில் என்ன பண்ணலாம், இப்படியே இருந்தாலும் சேதுவோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம பாட்டிமா இருந்துட்டு, ஐயா ராசாங்கம் என்னய்யா யோசிச்சுட்ருக்க, சேதுவை பற்றி தானே யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எப்படி நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்கன்ற மாதிரி ராஜாங்கம் கேட்குறாங்க. வேற என்னத்தையே நீ யோசிக்க போகிற, அவன் வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு எனக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் மனசு கடந்து தவிக்குதையா. இங்கே பாரியா, சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் ஒன்று சேர்த்து வச்சிருயா. பாவம் தமிழ்ச்செல்வி வாயும் வகுருமா இருக்கா. இந்த டைமில் அவள் ஒத்தையில் தனியாக இருக்கிறது ரொம்ப தப்புயா. அவள் நம்ம வீட்டில் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு. ஊரில் உள்ளவங்கெல்லாம் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமா இருந்துட்டு ராஜாங்க கிட்ட சொல்கிறாங்க.
ராஜாங்கமுமே யோசிக்கிறாங்க. அதே சமயம் ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. நேற்று நான் சேதுவை கேட்டேன், தமிழ்ச்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்றியாடா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது, எங்கள் உறவை அத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால தான் என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே நம்ம சன்னியாசி வந்து ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்ததுமே அதுக்கப்புறம் நம்ம சன்னியாசி வந்து சொல்கிறாங்க, அண்ணே நீங்கள் நேற்று சொல்லியிருந்தீங்கல்ல லாயர்கிட்ட பேச சொல்லி, அவர் தான் இவர் சேதுவோட டிவோர்ஸுக்காக பேச வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மோகனாவுக்கும் பாட்டிமாவுக்கும் ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்படி மட்டும் நடந்துடவே கூடாது, சேதுவும் தமிழ்ச்செல்வியும் பிரிஞ்சிடக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனாவும் பாட்டிமாவுமே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. இங்கே லாயர் வந்ததுமே தாமரைக்கும் சாவித்திரிக்கும் அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ இந்த தமிழ்ச்செல்வி இந்த பக்கமே வராத அளவுக்கு பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சேது மாமாவை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இந்த வீட்டை ஆளலாம், இந்த வீட்டில் இருக்கிற மொத்த சொத்து வீடு பணம்னு மொத்தமாக நமக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜாங்க வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சேது வராங்க. சேது வந்ததுமே ராஜாங்க சொல்கிறாங்க, ஐயா சேது, உன் விஷயமா தான் பேசுறதுக்கு லாயர் வந்திருக்காரு, என்னையா சொல்கிற? உனக்கும் தமிழ்ச்செல்விக்கும் இருக்கிற உறவை அத்து விட்டுறவா, இல்லை தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழணுன்ட்டு ஏதாவது உனக்கு எண்ணம் இருக்கா? எதுவாக இருந்தாலும் இப்போ சொல்லு, இப்போ சொல்கிறது மட்டும்தான் எப்போவுமே இருக்க போகுது, அதுக்கப்புறம் இப்படி அப்படியெல்லாம் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேது வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. இந்த தமிழ்ச்செல்வி பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு, நம்மக்கிட்ட பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா, இவ கூட நம்மளாம் ஒன்று சேர்ந்து வாழணுமா என்ன அப்படின்ற மாதிரி சேது மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. நம்ம ராஜாங்கம் சேது என்ன சொல்கிற, முடிவாக ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்துட்டுல அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே நம்ம சேதுவுமே தமிழ்ச்செல்வி மேலே இருக்கிற கோவத்தினால, ஆமாப்பா எனக்கும் தமிழ்ச்செல்விக்கும் இடையில இருக்கிற உறவை அத்து விட்டுருங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் எதுவும் எந்த ஒரு உறவும் இருக்கக்கூடாது, எங்கள் ரெண்டு பேருக்கும் விவாகரத்து வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மோகனாவும் பாட்டியுமா மலர் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே ராஜாங்க இருந்துட்டு, சரியா உன்னுடைய முடிவை நீ சொல்லிட்ட, லாயருமே வந்திருக்காரு, அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ண சொல்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரியும் தாமரைக்கும் பயங்கர சந்தோஷம். தாமரைக்கு மனசு ஃபுல்லாகவே பட்டாம்பூச்சி பறக்குது. இனிமே நம்ம சேது மாமா கூட டூயட் தான் பாட போகிறோம் அப்படின்ற மாதிரி ஜாலியாக என்ஜாயாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் அவங்க முகத்தில். இதை எல்லாத்தையுமே நம்ம ஈஸ்வரியும் அவங்க பொண்ணும் பார்த்துட்டு, பாத்தியா தாமரை முகத்தில் எம்புட்டு சந்தோஷமாக இருக்கா, சேதுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் இடையே எந்த உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே அவ்வளோ சந்தோஷப்படுறா. எப்படியாவது சேதுவை கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தாமரை முடிவு பண்ணியிருக்கா போல, அதனால தான் இப்படி சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் அவங்க பொண்ணும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சன்னியாசிக்கிட்ட சொல்கிறாங்க ராஜாங்கம், சன்னியாசி அவள் தான் பேசி அத்து விட்டுரு, இதுக்கப்புறம் நம்ம வேறு ஏதாவது பண்ணுவோம், சேதுக்கு வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அவனுக்கு எது பிடிக்குதோ அது செஞ்சு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சன்னியாசியுமே லாயர்கிட்ட என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்கவும், நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் சைன் பண்ணணும், அதே சமயம் நாங்கள் வந்து தமிழ்ச்செல்வியோட வீட்டுக்கு நோட்டீஸ் அனுப்புவோம், அவங்களுமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும், அவங்களுக்கு என்ன விருப்பம் அது இதெல்லாம் கேட்டுட்டு நிறைய ப்ரொசீஜரெல்லாம் இருக்குது, இதை எல்லாத்தையுமே முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே ஆர்டர் போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க லாயர். சரிங்க சார், நீங்கள் அதுக்கான வேலையை எல்லாத்தையுமே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம லாயர் போனதுமே நம்ம பாட்டிமா வந்து ராஜாங்கம் கிட்ட, ஐயா ராசாங்கம், நீ எடுத்திருக்க முடிவு ரொம்ப தப்புயா, பாவம் தமிழ்ச்செல்வி, அவ ஏதோ ஒரு சூழ்நிலையால் அப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டா, அவள் பொய் சொன்னதில் எனக்கும் அவன் மேலே நிறையவே கோபம் இருக்குயா, அதுக்காக உறவே இல்லை உறவே இல்லைன்னு ஆயிட முடியுமா, உறவை அத்து விட்டுற முடியுமா ஐயா, எதுவாக இருந்தாலும் பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்கய்யா, பாவம் தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதில் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா சொல்கிறாங்க. ராஜாங்கம் இருந்துட்டு, எங்கள் பாராத்தா, நானாக எதுவுமே முடிவு எடுக்கலையே, எல்லாத்தையுமே சேதுவை கேட்டு தானே எடுக்கிறேன், வாழ போகிறவன் அவன், அவனோட முடிவு தான் எல்லாமே, அவன் தான் எனக்கும் தமிழ்ச்செல்விக்கும் எந்த உறவும் ஒட்டும் வேண்டாம், அத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டான், அதனால தான் நான் லாயருக்கே ஃபோன் பண்ணி சொன்னேன், அவரும் வந்துட்டார், இனி சேதுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் எந்த உறவும் இல்லை, நீங்கள் சும்மா அதவே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜாங்கம் வந்து சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிமா வந்து, மோகனா என்னடி பண்ண முடியும், இவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காமவே பண்ணுறாங்களே, சேது தமிழ்ச்செல்வி மேலே இருக்கிற கோவத்தினால இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான், கோவம்லாம் தணிஞ்சதும் அதுக்கப்புறம் அவன் தமிழ்ச்செல்வி கூட தான் சேர்ந்து வாழணும்னு நினைப்பான், அதுக்கப்புறம் விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி அதெல்லாம் சாத்தியமாகும், ஐயோ இப்படியெல்லாம் நடக்கவே கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இன்னொரு சைடு நம்ம வசந்தி வந்து தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் நம்ம காலேஜ் போயிட்டு பணத்தை கட்டிட்டு வந்துடலாமாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம்மா இன்னைக்கு போயிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே காலேஜுக்கு போயிட்டு பணத்தையும் கட்டிட்டு வராங்க. வரப்போ எங்கள் தாமரையும் சாவித்திரியும் வழியில் பார்க்குறாங்க. எங்கள் சாவித்திரி சொல்கிறாங்க, என்ன தமிழ்ச்செல்வி ஏதோ அப்படியே டாக்டர் படிப்பு படித்து எதை கிழிக்க போகிற, வாழ்க்கையில் என்னடி நீ சாதிக்க போகிற, எதுக்காகடி நீ எல்லாம் உயிரோடு இருக்க, கட்டின புருஷனை கூட ஒழுங்காக வச்சுக்க முடியல, வாழா வெட்டியாக போயிட்டு அம்மா வீட்டில் உட்காண்ட்ருக்க, உனக்கெல்லாம் எதுக்குடி இந்த பொழப்பு, சரி சரி உன் பொழப்பு எப்படியானா இருந்துட்டு போகுது, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இனி சேதுக்கும் உனக்கும் எந்த உறவும் இல்லைன்னு ஆக போகுது, ஏன்னா சேது உனக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு அப்ளை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம தமிழ் செல்வியும் இங்கே நம்ம வசந்தியும் ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே நம்ம வசந்தி, அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, அப்போது சேது தம்பி என் பொண்ணை அத்து விட்டுருவாரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ரொம்ப கரெக்டாக சொல்கிற, அப்படி தான் நடக்க போகுது. சேதுக்கும் அந்த தமிழ்ச்செல்விக்கும் எந்த உறவும் ஒட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே முடிவு எடுத்துட்டாங்க. உங்கள் பொண்ணை அத்து தான் விட போகிறாங்க, அதுக்கப்புறம் சேதுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வசந்திக்கு மனசெல்லாம் அடிச்சுக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க, அவங்க யார் என்ன கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க, எனக்கு என்ன கவலை இருக்குது, என் பிள்ளையே என்னால் வளர்க்க முடியும், நான் படித்து நல்ல நிலைமைக்கு வரப்போகிறேன், அதுக்கப்புறம் ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லது செய்ய போகிறேன், என் பிள்ளையே என்னால் வளர்க்க முடியாதா என்ன, அவங்க என்ன வேணாலும் முடிவு எடுத்துகிட்டு போகிறாங்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, அம்மா நீ வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே தாமர் இருந்துட்டு, ஏய் நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை நிற்க வைக்கிறாங்க. ஏய் என்னடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி கோவமாக பேசவும், ஏய் இங்கே பார், சேது மாமாக்கும் உனக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நான் தான் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அந்த வீட்டையே நான் தாண்டி ஆள போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எதனா பண்ணி தொலை, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. சேதுவும் நம்ம தமிழ்ச்செல்வியும் ரொம்ப அதாவது நெருக்கமாக க்ளோஸாக இருக்கிற தருணத்தை எல்லாத்தையுமே ரீகால் பண்ணுறாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அழுதுகிட்டுமே இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம சேதுக்கு வந்து தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கப்போ தமிழ்ச்செல்வி ஞாபகமாக தான் இருக்குது. தமிழ்ச்செல்வி கிட்ட போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசெல்லாம் கடந்து தவிச்சு அடிச்சுக்குது. தமிழ்ச்செல்வி இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமான்ற ஒரு யோசனை அவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ தான் மோகனாவும் மலரும் வந்து நம்ம சேதுக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு சேது, நீயும் உன் அப்பாவும் பண்ணுறது சரியில்லை, முக்கியமாக நீ பண்ணுறது சரியில்லை. பொண்டாட்டி புருஷன் அப்படின்னா 1000 பிரச்சனை வரும், 1000 சண்டைகளும் வரும். இங்கே பார், அதெல்லாம் ஒரு தூசி மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை தட்டி விட்டுட்டு போய்கிட்டே, நினச்சா கல்யாணம் பண்ணுறதும் நினச்சா விவாகரத்து பண்ணுறதும்லாம் தப்புடா சேது. இங்கே பார், நீ தமிழ்ச்செல்வி கேட்டது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த வார்த்தையால் அவளை அடிச்சிருக்க, கொன்று இருக்க, அவளுக்கு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருக்கு. இங்கே பார் சேது, நீ கேட்டது தப்புன்றதுனால தமிழ்ச்செல்வி கிட்ட போயிட்டு நீ மன்னிப்பு கேட்டு தமிழ்ச்செல்வியை நீ இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர, நீயா போயிட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட பேசுன அப்படின்னா கண்டிப்பாக அவள் சமாதானம் ஆயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலரும் மோகனாவும் சொல்கிறாங்க. சேதுக்குமே ஏன்னா தமிழ்ச்செல்வியை விட்டுட்டு இருக்க முடியாதுன்ற ஒரு மைண்ட் செட்டும் அவங்களுக்கு இருக்குது. அதனால் விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இருக்காது. நம்ம விவாகரத்துக்கு ஆகிறதுக்கு முன்னாடியே நல்லா யோசித்து பார்க்கணும், நம்ம வாழ்க்கையில் தெளிவான ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கே போகிறாங்கன்னா நம்ம தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு தான். தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு சேது வந்ததுமே நம்ம வசந்தி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாங்க மாப்பிள்ளை வாங்க, உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி வந்து ரூமில் உட்காண்ட்ருக்காங்க. ரூமுக்கு போகிறாங்க நம்ம சேது. தமிழ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே நம்ம தமிழ்ச்செல்வி திரும்பி பார்க்குறாங்க. மாமா தான் வந்திருக்காரா, நம்மளை தேடி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க மனசுக்குள்ளே. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வார்த்தை, ஒரு கெட்ட வார்த்தையில் திட்டினாங்க இல்லையா, அவங்களுக்கு பிடிக்காத வார்த்தை, அதே சமயம் ரொம்ப அவமானமாக இருக்கிற வார்த்தையுமே அது கூட. அந்த வார்த்தை வந்து ஞாபகத்துக்கு வருது. ரொம்பவே கோவமாக முகத்தை திருப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு, இங்கே பார் தமிழ், நான் உன்னை அந்த வார்த்தையில் கேட்டிருக்கவே கூடாது, ரொம்ப தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, நீ வா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, நீங்கள் பாட்டுக்கு மன்னிச்சிரு, ஏதோ தெரியாமல் கேட்டுட்டேன்னு சொல்லிட்டீங்க, அதனால் என் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு அப்படின்ட்டு எனக்கு தாங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அதனால தான் நான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, தயவு செஞ்சு வா தமிழ், நீ இல்லாமல் கண்டிப்பாக என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. உடனே தமிழ்ச்செல்வியை நம்ம சேது வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே பார் தமிழ், இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, நீ இப்போ என் கூட வர அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு கையை பிடிச்சி இழுத்து கூட்டிக்கிட்டு போகிறாங்க. தமிழ்ச்செல்வியுமே போகலாம், நம்ம சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் இருக்குது அவங்களுக்குமே. அதனால் நம்ம தமிழ்ச்செல்வியுமே சேது பின்னாடியே போயிடுறாங்க. இதை பார்த்த நம்ம வசந்திக்கு ரொம்பவே சந்தோஷம். தமிழ்ச்செல்வி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது தமிழ்ச்செல்வி கையை பிடிச்சிக்கிட்டு இருக்க ஒரு இது சுச்சுவேஷன், அதாவது அதை வந்து நம்ம தாமரை வந்து பார்க்குறாங்க. தாமரையும் சாவித்திரியும் பயங்கரமாக கடுப்பாக்குறாங்க. அம்மா என்னம்மா இது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த சேது, அவனுக்கு அப்பப்போ மண்டை கோளாறு ஏதாவது வருதா, நேற்று என்னடானா டிவோர்ஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், இன்றைக்கி என்னடானா தமிழ்ச்செல்வி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரான், இவனுக்கு என்னாச்சு, மண்டை கோளாறு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கே நம்ம மோகனா, நம்ம பாட்டிமான்னு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனி நம்ம சேதுவும் தமிழ்ச்செல்வியும் ஒன்றா தான் இருக்கணும். அதே சமயம் நம்ம தமிழ்ச்செல்வி படித்து நல்ல வேலைக்கு, அதாவது டாக்டர் வேலைக்கு போனால் ரொம்பவே நல்லாயிருக்கும், இப்படி கதை போனால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணி தருவீங்க. Thank you.